Survival is the fittest அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு, சார்லஸ் டார்வினோடது. எந்த ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு உயிரினமும் இந்த புவியில வந்து ஸ்ட்ராங்கஸ்டா வாழ்றது கிடையாது. பட் இருக்க இடத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை தகைவு தகவமைத்து கொண்டு வாழ்கின்ற உயிரினம் தான் வந்து ஸ்ட்ராங்கஸ்டா இந்த உலகத்துல வாழுது அப்படின்ற ஒரு கோட்பாடை வந்து சார்லஸ் டார்வின் தெரிவிக்கிறார். அதே மாதிரி ஒரு ஃபேமிலியில இருந்து தொடங்கி, ஒரு பிஸ்னஸ்ல இருந்து தொடங்கி, ஒரு வேலை செய்யற கார்பரேட் கம்பெனி ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆகட்டும், இல்லை ஒரு ஐடி நிறுவனமாகட்டும், எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆயிருச்சு. ஜென்ரலாவே இந்த பாலிடிக்ஸ் அப்படின்னு ரெஃபர் பண்ணிட்டாலே it is a bad அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற அளவுக்கு இந்த பாலிடிக்ஸ்ன்ற விஷயம் வந்து பேடுன்ற ஒரு கண்ணோட்டத்தோடயே பார்க்கப்படுது. பட் பாலிடிக்ஸ் அப்படின்றது, அரசியல் அப்படின்றது ஜென்ரலாவே ஒரு நல்ல ஒரு சொல். பட் இது நெகட்டிவாவே பல பேரால பார்க்கப்படுது. நல்ல அரசியல் என்றால் என்ன? ஒரு வேலை செய்யும் இடத்துல வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக தன்னோட திறமையை வெளிக்காட்டுறது, தான் என்ன பண்ணேன்றது ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்றது, இல்ல தான் ஒரு ஈவெண்ட் நடத்தி காட்டுறது, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது, it's a positive politics. Negative பாலிடிக்ஸ்னா என்ன? கம்ப்ளைண்ட் பண்றது, ஒருத்தரை பத்தி கோஷிப்ஸ் பண்றது, பேக் பைட் பண்றது, ஏதாவது நெகட்டிவான ஒரு என்வாயர்மெண்ட்டை உருவாக்குறது தான் வந்து நெகட்டிவ் பாலிடிக்ஸ். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு கம்பெனியில இருக்கும்போது எப்படி இதை அவாய்ட் பண்றது? ரெண்டு விதமான விஷயங்கள்ல மக்கள் மாட்டிக்கிறாங்க. ஒண்ணு, இந்த பாலிடிக்ஸ் நடக்கும்போது ரூடா பிஹேவ் பண்ணி சண்டை போட்டு அங்கேருந்து வெளியே வந்துடுறாங்க. இல்லைன்னா அங்க அடிமையா அப்படியே கொத்தடிமையாகி அங்கேயே செட்டில் ஆகி என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்றாங்க. ரெண்டுமே இல்லாத அளவுக்கு இந்த பாலிடிக்ஸ்ன்ற விஷயத்த எப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அணுக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இன்னைக்கு காலையில நீங்க ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு நீங்க வெளியே வரும்போது தன்னுடைய இதயபூர்வமான பெர்ஃபார்மன்ஸை நீங்க கொடுத்தீங்களா? இன்னைக்கு ஃபுல்லா அந்த எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நீங்க வேலை செய்யும் போது கம்பெனிக்கு நீங்க வாங்குற சம்பளத்துக்குரிய அவுட்புட் இருந்துச்சா அப்படின்றத முத பாருங்க. பெர்ஃபார்மன்ஸ், அந்த பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பண்ணு பண்ணா போதாது. அந்த ரிப்போர்ட் கம்யூனிகேஷன் ப்ராப்பரா எஃபெக்டிவா உங்களுடைய பாஸுக்கும் உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் தெரியப்படுத்துறீங்களா? சில பேர் சொல்லுவாங்க, என்னோட ஒர்க்கு பேசணும். எப்பயுமே ஒர்க்கு பேசவே பேசாது, அது நீங்க தான் பேசணும். மூணாவது விஷயம் இக்யூ அப்படின்னுவாங்க, எமோஷனல் கோஷன் சொல்லுவாங்க. நம்ம எப்படி வேலை செய்யறோன்றதை விட நம்ம கூட இருக்க மக்களோட எப்படி பழகுறோம், நம்மளுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, இந்த மனிதர் எப்படிப்பட்ட நபர் அப்படின்றத வந்து நம்ம சுத்தி உள்ளவங்க எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படின்றதையும் இருக்கு. அடுத்து உங்க பாஸ், உங்க பாஸுக்கு பாஸ், உங்களுடைய லெவல் டூ கேட்டகரியில் உங்களோட எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு மியூச்சுவலான கம்யூனிகேஷனை உண்டு பண்ணியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேற கம்பெனி மாறிக்கிறது பெஸ்ட். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுடைய அந்த கம்பெனியோட கரியரை வந்து நீங்க மறந்துட வேண்டியதுதான். அப்புறம் நம்மளுடைய ட்ரிகர் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கணும். என்னனால பிரச்சனை, எதனால நடக்குது அப்படின்னு ட்ரிகர் பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிக்கணும். ஏதாவது என்ன, எதனால இந்த பிரச்சனையோட ஆணி வேர் எங்க இருந்து ஆரம்பிக்குது? இப்போ ஒரு போஸ்டிங் தான் இருக்கும், ரெண்டு பேர் அதை போட்டியிடுவீங்க. உங்களோட இருக்கவர் அதனால ஒரு சண்டை போடுவார். அப்போ ஓப்பனா அவர் கூட பேசி ஒரு சொல்யூஷனை நீங்க ஏற்படுத்தலாம். நீங்க ஓப்பனா பேசும்போதே சில பேர் வந்து ஆஹ் புரிஞ்சுக்கிட்டு, ஆஹ் பெரும்பான்மையோர பேர் ஓப்பனா பேசும்போதே ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும். ஆனா சில பேர் நீங்க நேர்ல போய் பேசும்போது அப்படிலாம் இல்லையேங்க அப்படின்னுவாங்க. ஆனா உங்களுக்கு பின்னாடி பண்ண போறது எல்லாமே அவங்களாதான் இருக்கும். மேக்சிமம் பேசி அதை சால்வ் பண்ண பார்ப்போம். நம்ம கையில இருக்கிறது என்ன இருக்கோ அதை நம்ம பயன்படுத்த பார்ப்போம். இல்லாதது முடியாதது அப்படின்றத விட்டுடலாம். அடுத்து இந்த பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் நம்ம வந்து பேசுறோம், நம்மளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு விஷயங்கள் பத்தி நம்ம பேசுறோம். அடுத்து வந்து உங்க கூட இருக்க நண்பர் நபர் அவரும் அவருடைய குடும்பத்திற்காக இந்த உணவு சேகரிக்கிறதற்காக இங்க உங்களோட வந்து குடும்பத்துல வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் இரவு நேரம் சாப்பிட்றதுக்காக தான் போறாரு. பத்து மணி நேரம் குடும்பத்தை ஸ்பெண்ட் பண்ற டைமை விட அதிகமான டைம் வந்து எங்க ஸ்பெண்ட் பண்றாரு? ஆபீஸ்ல. அப்ப அவருக்கு எதிரான ஒரு கோஷிப்ஸோ பேக் பைட்டோ எதுவும் பண்ணாம உங்களுடைய கான்சன்ட்ரேஷனோட உங்களுடைய ஒர்க்கை உங்களுடைய அவுட்புட்டை நீங்க கொடுத்து நீங்க பாலிடிக்ஸ் பண்ணாம இருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு தமிழ் பாடல் ஒரு ஞாபகம் வருது. இறைவனை பத்தி பாடும்போது ஒரு பாடல், நகரம் போல் வனைந்து உணைந்து நாயினேன் உணவு தேடும் பகருநாய் இன்னை இன்னல் தீர்ப்பாய் பரமனே நமச்சிவாய. இந்த நா ஞா அப்படின்ற ஒரு எழுத்து எத்தனை வளைவு வளைஞ்சு வருது, அதே போல அந்த நாய் மாதிரி நம்ம அந்த சம்பாதிக்கிற இந்த இன்னல்களை என்னிடமிருந்து தீர்ப்பா தீர்த்து விடு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுற மாதிரி ஒரு பாட்டு. அப்படின்னு சில கஷ்டமான சுச்சுவேஷன்ல எனக்கும் இந்த கம்பெனில ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி பாடல் வரியெல்லாம் கூட எனக்கு ஞாபகம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு நானும் பாலிடிக்ஸ் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கேன். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த பாலிடிக்ஸ்ன்ற விஷயத்துல அவாய்டாம இருக்கிறதுக்காக நான் சொன்ன சில விஷயங்கள் வந்து திருப்பி சொல்றேன். பெர்ஃபார்மன்ஸ், கம்யூனிகேஷன், ரிப்போர்ட்டிங், ரெக்கார்டிங் எல்லாமே இப்போ வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, மெயில் இருக்கு, எல்லாத்துலயுமே ரெக்கார்டிங், நல்ல ஒரு கலந்தாய்வு, ஒரு புரிதல், இதெல்லாம் வந்து நீங்க பெஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. கான்சன்ட்ரேஷனா ஒர்க் பண்ணுங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம கையில இருக்கிறத நம்ம எடுத்து செயல்படுவோம். கைக்கு மீறி இருக்க விஷயத்த வந்து நமக்கு மேல இருக்க சுப்பீரியர் பவரோட விட்டுடலாம்.
அவர் கையில கொடுத்துட்டு நம்ம டியூட்டியை பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு பாலிடிக்ஸ் உங்களை மீறி நீங்க நல்லவனா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பாலிடிக்ஸ் நடந்ததுன்னா இதை விட கண்டிப்பா இந்த யூனிவர்ஸும் கடவுளும் ஒரு நல்ல இடத்துல வந்து ப- வைப்பாங்க. இந்த சில்லறைகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவையானவற்றை யாராலும் தடுக்கவும் கொடுக்கவும் முடியாது. உங்களுடைய எண்ணங்களின் சக்தியாலும் உங்களுடைய உழைப்பாலும் உங்களுடைய உத்வேகத்தாலும் பெறுகிறீர்கள். அதனால தைரியமா லைஃபை அப்ரோச் பண்ணுங்க. இந்த அந்த பாலிடிக்ஸ் அப்படின்ற விஷயத்துல இருந்து தவிர்த்திடுங்க. நிறைய இடத்துல வருங்க. இப்ப வேலை செய்யற இடத்துலயாவது உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். நான் இப்போ ஒரு கம்பெனில போய், ஆனா நம்ம போய் ஒரு நாம ஒரு கான்ட்ராக்டரா இருக்கோம். பல இடத்துல நம்ம கொட்டேஷன் கொடுப்போம். அந்த கம்பெனிக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியுமா? அதனால நம்ம கையில என்ன இருக்கோ அதை எஃபிஷியண்டா பண்ணி நம்மளுடைய ஒர்க்கை பெஸ்டா கொடுத்துட்டு let it, அது கடவுள்கிட்ட நம்ம விட்டுட்டு ஆஹ் நம்மளுடைய செயலை சரியாக செய்யும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த பிரபஞ்சம் வழங்கும். அதனால இந்த மாதிரி ஆபீஸ் பாலிடிக்ஸ்ல இருந்து மாட்டாத ஒரு அஹ், மனிதரா நம்ம வந்து மாறி நல்ல விதமான ஒரு ஒர்க் பண்ணி நம்மளுடைய நெக்ஸ்ட் கரியரை வந்து நம்ம டெவலப் பண்ணி அஹ், கண்டிப்பா அவங்க லைஃப்ல வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் அடையணும் என்ற எண்ணத்துல உங்களிடம் வாழ்த்தி விடைபெறுவது உங்களுடைய VIGNESH DIVINE. இந்த மாதிரி நல்ல சேனல், நல்ல ஒரு மோட்டிவேஷனலான வீடியோ, நல்ல கருத்துக்கள், உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு ந- உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இதை நினைச்சு பிரயோஜனப்படுவாங்க. Thank you.